السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் நிறைவாக இன்றும் என்றும் பொழிந்து கொண்டே இருக்கட்டும். கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நியாமத், இந்த வாழ்க்கை என்பது இந்த வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா நிலைகளுக்கும் தீர்வை கொண்டது. அது குடும்ப வாழ்வாக இருக்கலாம், அல்லது நம்முடைய வியாபாரத்துறையாக இருக்கலாம், நாம் ஆட்சியாளர்களாக, குடிமக்களாக, செல்வந்தர்களாக, ஏழைகளாக, கல்விமான்களாக, படிப்பறிவற்றவர்களாக, இப்படி எந்த நிலையில் இருந்தாலும் எல்லா துறை சார்ந்த வழிகாட்டல்களையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கின்றது. சமீப காலமாக இந்த இந்தியாவில் பல்வேறு சிக்கல்களை, சிரமங்களை நாம் மட்டுமல்ல, முழு இந்திய மக்களும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக ஒரு நாடு என்றால் அந்த நாட்டினுடைய ஆட்சி என்பது பல முறைகளில் இருக்கும். மன்னர் ஆட்சி அப்படின்னு சொன்னா கேள்வி கேட்கவே முடியாது. மன்னர் ஆட்சின்னு சொன்னா கேள்வி கேட்கவே முடியாது. இப்ப சவுதியில போய் கேள்வி கேட்டோம்னு சொன்னா உள்ள தூக்கி போட்டுருவான், கொஸ்டினே எழுப்ப முடியாது. சில இடங்களில் சர்வாதிகார போக்கு உண்டு. இப்ப இப்ப சூடான்ல நடந்துட்டு இருக்கு ராணுவ ஆட்சி. ராணுவ ஆட்சியிலே என்ன என்ன செய்ய முடியாது, நம்ம எந்த ஒரு தகவலையும் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் வெளியிட முடியாது. சுருக்கமாக சொன்னால் நம்முடைய இந்திய நாடு என்பது ஒரு குடி உரிமை மிக்க மக்களாட்சிக்கான ஒரு சிறந்த ஒரு நாடு.
நாம் நம்முடைய தேவைகளை, நம்முடைய கோரிக்கைகளை அரசாங்கங்களுக்கு வைக்கலாம். அரசாங்கம் ஏதாவது தவறுகள் செய்தால் நாம் அந்த தவறை தட்டி கேட்கலாம், போராட்டங்கள் நடத்தலாம், விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தலாம். ஆக சுருக்கமாக சொல்ல போனால், இந்த நாட்டில் ஒரு ஆட்சி தவறாக இருக்கும் போது அதை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் அதற்கான அனுமதியும் நம்முடைய இந்திய திருநாட்டில் இருக்கின்றது. இது இருக்கின்ற வரைதான் நமக்கான உரிமைகளை நாம் கேட்டு பெற முடியும். இந்த உரிமைகளை பறிப்பதற்கான பல்வேறு சூழல்கள், பல்வேறு செயல்பாடுகள் அடிக்கடி நிகழ்ந்து வருகின்றது. அப்ப எதை வைத்து நாம் கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொன்னா, நமக்கான குடியுரிமை இருந்தால்தான். ஏன்னா குடியுரிமை என்பது இந்த நாட்டில் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அதிகபட்சமான உரிமை. ஏனென்றால் குடியுரிமை பெற்ற நாம் தான் ஆட்சியாளர்களை தேர்வு செய்கின்றோம். பிரதமர்களை, பிரதமரை, முதலமைச்சரை, எம்பியை, எம்எல்ஏ, இப்படி எல்லாத்தையும் என்ன செய்யறோம்? நாம் தான் தேர்வு செய்கிறோம். அதற்காக நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை என்ன? வாக்குச்சீட்டு, ஓட்டர் ஐடி. இந்த ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது அஞ்சு வருஷம் தூங்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஐந்து வருடத்தினுடைய ஆட்சியை தீர்மானிப்பது அந்த ஓட்டர் ஐடி தான். அப்போ இந்த ஓட்டர் ஐடி விஷயமாக, வாக்குச்சீட்டு விஷயமாக, வாக்காளர்களுடைய விஷயமாக பல திருத்தங்கள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சில பேர் இறந்து போய் விடுவார்கள், சில பேர் புதுசாக பிறப்பாங்க. சென்ற ஓட்டிங் டைம்ல வந்து உதாரணமா ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும், இப்ப அவங்களுக்கு இருபது வயசா மாறும். இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு முறைகள் இந்த மாதிரி சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு. இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா எஸ்எஸ்ஆர், இரண்டாவது SIR. எஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொன்னா என்ன? Special summary revision. வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரை இரண்டு விதமான பணிகளை தேர்வாணையம் செய்யும். அதாவது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் சொல்லிட்டு இப்ப யார் யார் இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்து அவர்களுக்கான ஓட்டுரிமையை, வாக்குச்சீட்டுகளை அந்தந்த தாலுகாக்கள், அந்தந்த மாவட்டங்கள் வழங்கும். ரெண்டாவது இப்போ கொண்டு வந்திருக்கிற SIR அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா ஸ்பெஷல் இன்டர் இன்டென்சிவ் ரிவிஷன்.
இது வந்து தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற சிறப்பு நடவடிக்கை. கிட்டத்தட்ட இது இது வந்து எப்போதுமே உள்ளதுதான், இது எப்போதுமே உள்ளதுதான். பயப்பட தேவையில்லை, நம்ம ரொம்ப பயந்து ரொம்ப அப்படி தேவையில்லை. ஆனால் இந்த எஸ்எஸ்ஆர் SIR என்பது ரெண்டு வருஷம் நடத்துவாங்க. பொறுமையா ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் அவங்களுடைய ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி வாங்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி ரெண்டு வருஷத்துல ஃபுல்லா கலெக்ட் பண்ணி சரி பார்த்து கொண்டு அதற்கு பிறகு முழு இந்தியாவிலேயும் ஒவ்வொரு மாநிலங்கள்ல இவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற பட்டியலை என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. ஆனா இப்ப நமக்கு என்ன பயம் அப்படின்னு சொன்னா, ஒன்று, இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற காலம் நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிறது மழைக்காலம். இப்பவே பாருங்க மேகமூட்டமா இருக்கு. இப்ப முழு இந்தியாவிலேயும் முழு தமிழகத்திலேயும் போய் எல்லா இடங்களுக்கும் போய் ஒவ்வொரு வீட்டு கதவா தட்டி அவங்கள்ட்ட ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணி வாங்கி இல்லைன்னா திருப்பி போய் இது எந்த அளவு சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னொன்னு, இந்த உள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான விஷயம், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நாம் இந்த இந்திய நாட்டில் வாக்கு செலுத்து வாக்கு செலுத்துவதற்கு தகுதியானவர்களா இல்லையா அப்படிங்கிறத யார் இப்ப முடிவு செய்வான்னு சொன்னா, அந்த பிஎல்ஓ வராங்கல்ல நம்முடைய வீட்டுக்கு, அவங்க சைன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு, இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை. அதுக்கப்புறம் நமக்கான அவகாசம் இருக்கு, நம்ம போய் எல்லாம் செய்யணும். நான் சாதாரணமா ஒரு சிக்னேச்சர்ல அடுத்த கட்டத்திற்கான நகர்வுக்கு நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, தள்ளிடுவாங்க. இப்போ இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சம்மர் என்ன அப்படின்னு சொன்னா, November four to February seven. கணக்கெடுப்பு வந்து நவம்பர் ஃபோர்ல இருந்து டிசம்பர் ஃபோர், இந்த ஒரு மாசத்துல மொத்த வாக்காளர்களுடைய பட்டியலை கொடுத்து அவங்க கிட்ட ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணி வாங்கி எல்லாத்தையும் அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. பண்ணணும், பண்ணுவாங்களா என்னங்கிறது தெரியாது, அவங்க எவ்வளவு பண்றாங்களோ அதுதான். அதுக்கடுத்து பாருங்க, இருக்கிறது ஒரு மாசம், எப்போ மழை பெய்யும் எப்போ வெள்ளம் வரும் அப்படிங்கிறதே தெரியாது. டிசம்பர் ஒன்பதாம் தேதி டிசம்பர் ஒன்பதாம் தேதி அவங்க சேகரிச்ச எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ணிடுவாங்க, இதுதான் வாக்காளர்களுடைய பட்டியல் அப்படிங்கிற அந்த பட்டியலை என்ன பண்ணிடுவாங்க, அந்த லிஸ்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் ரெண்டு மாசம் ஒருத்தவங்க வெளியூர் போயிருக்காங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும், போய் அப்ஜெக்ஷன் பண்ணி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி எல்லாமே செய்யணும். ரெண்டாவது, இந்த பெயர்கள்ல இருக்கக்கூடிய ஆட்சேபனை ஆட்சேபனைகள், இது வந்து என் பேர் இல்லை, என் அட்ரஸ் இல்லை, இது அந்த பேரு இந்த பேர், இது எல்லாத்தையும் டிசம்பர் ஃபோர்ல இருந்து ஜனவரி நைனுக்குள்ள முடிக்கணும்.
ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம என்னென்ன சொல்லணுமோ சொல்லி, சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியலுடைய லிஸ்ட் வெளியாகும். அதுக்கு பின்னாடி எந்த மாற்றமும் யாரும் போய் செய்ய முடியாது. பாருங்க, இருக்கிறது நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூணு மாசம். இந்த மூணு மாசத்துல ஒரு மாசத்துலயே அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி வாங்கி அவங்க லிஸ்ட்டை ரெடி பண்ணி கொடுத்துடுறாங்க. இது எந்த அளவு சாத்தியம், முடியுமா முடியாதா, அதற்கான அவேர்னஸ் இருக்கா, அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரியுமா அப்படிங்கிறது தெரியும். இப்ப நாம சிட்டில இருக்கோம், பிரச்சனை இல்லை. கிராமப்புறத்துல இருக்கக்கூடியவங்க, ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடியவங்க அவங்கள போய் சந்திப்பாங்களா, எதுவுமே தெரியாது. அப்ப இது ஒரு விதத்தில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. காரணம் என்னன்னு சொன்னா, பீகார்ல கிட்டத்தட்ட இதே அடிப்படையை வச்சு அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து எடுக்கப்பட்டார்கள். அதற்கு பின்னாடி சுப்ரீம் கோர்ட்டு போய் அங்க போனேன்னு சொன்னா அவங்க என்ன சொல்லுது, யாரு மேல தப்புன்னு சொல்லி நம்ம போய் கேஸ் ஃபைல் பண்றோமோ மேல்முறையீடு செய்யறோமோ அவங்கள்ட்டயே நீங்க போய் சொல்லுங்க. ஏங்க அவர் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள்ட்டயே போய் சொல்லுங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்பது இந்த நாட்டினுடைய வலிமை மிக்க ஒன்றாக இருக்கும் போது சில நேரங்களில் அந்த தேர்தல் ஆணையம் சரியாக நமக்கான உரிமைகளை தரவில்லை என்று சொன்னால் நாம் அதை பெற்றுக்கொள்வதற்கு முனைய வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஒவ்வொரு வீடுகளுக்கும் இப்ப நேற்று எங்க பகுதிகளுக்கு வந்தாங்க, மேடவாக்கத்துல அல்ஹம்துலில்லாஹ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டு ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க, ஒன்று அசல், இன்னொன்று ஜெராக்ஸ். ரெண்டை ஃபில் பண்ணி ஒன்னு அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒன்னு நாம வச்சுக்கிறோம். அதுல ஒட்டப்படுற போட்டோ இப்ப உள்ள சமீபத்திய போட்டோவா இருக்கணும். இந்த போட்டோ எப்படி கொடுக்கறது, தாடியெல்லாம் கொஞ்சம் தான் நரைச்சி போச்சே, நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது சும்மா அதை பல பலன்னு இருக்கும், ஃபாரின்ல இருக்கும் போது எடுத்தது, கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு அப்படி ஜம்முன்னு இருக்கும், அதை கொடுத்தனா சூப்பரா இருக்குமே. அப்படி செய்யக்கூடாது. இப்போ நம்முடைய தோற்றம் என்னவோ அந்த இப்போ உள்ள போட்டோஸ் கொடுக்கப்பட வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஃபார்ம் ஃபில்அப் ஃபில் பண்ணக்கூடிய நேரத்துல எந்த தவறுகளும் மிஸ்டேக்ஸும் இருக்கக்கூடாது. எந்த தவறுகளும் மிஸ்டேக்ஸும் இருக்கக்கூடாது. சப்போஸ் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா திருப்பி நம்ம என்ன செய்யணும், திருப்பி போய் போய் நமக்கானதை தேட வேண்டும். அதே போல ஒண்ணு உங்களுக்கு ஃபில் பண்ண முடியல, உங்களுக்கு ஏதோ சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா நாம் வாங்கி வைத்துக் கொள்ளலாம்.
அங்கேயே ஃபில் பண்ணி இருக்கா இல்லையா டிக் பண்ணிட்டு போற வேலை இல்லை. மூன்று முறை அவர்கள் வர வேண்டும், இது சட்டம். சப்போஸ் நமக்கு எப்படி ஃபில் பண்றதுன்னு தெரியல, சில நேரங்கள்ல கொஞ்சம் முன்பின்னா இருக்கே அப்படின்னு சொல்லி டக் டக்குன்னு அவங்க இது பண்ணாங்கன்னு சொன்னா யாரும் அவசரப்பட தேவையில்லை. அப்படியா அந்த ரெண்டையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா கொடுக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் ஃபார்ம், இதுதான் உங்களுக்கு, தப்பா எழுதுனீங்கன்னா அது எங்களால எதுவும் செய்ய முடியாதுங்கிறாங்க. அதனால பெஸ்ட் சரியான நமக்கான அந்த ஆதார் கார்டு மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் முன்பின் இருந்துச்சுன்னு சொன்னா முதல்ல என்ன செய்யணும், அந்த ஃபார்ம் அவங்க கிட்ட வாங்கிடணும். வாங்கி அதுல எழுதக்கூடாது, அதுல எழுதக்கூடாது. அதை வாங்கி முதல்ல ஒரு நாலு ஜெராக்ஸ் போடுங்க. நாலு ஜெராக்ஸ் போட்டு அந்த ஜெராக்ஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்க, ஃபில் பண்ணுங்க. ஏன்னா அவசரத்துல அண்டால கை விட்டாலும் உள்ள போகாதும்பாங்க. நம்ம பாட்டு பதட்டத்துல இது தப்பாயிடுமோ ரைட் ஆயிடுமோனா தப்பாயிடும். இந்த ஜெராக்ஸ்ல என்ன செய்யுங்க, ஃபுல்லா ஃபில் பண்ணுங்க. அந்த ஆதார் நம்பர் என்ன, இப்போ உள்ள அட்ரஸ் என்ன, எல்லாத்தையும் எழுதிட்டு என்ன செய்யலாம், தகுந்தவர்களிடம் சரிபார்க்கலாம். இன்னும் என்னன்னு சொன்னா இது ஒரு சமூகத்திற்கான பிரச்சனை, இது ஒரு சமூகத்திற்கான பிரச்சனை. ஒவ்வொரு மொஹல்லாக்களுடைய நிர்வாகங்களும் இது விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இது இது காலத்தினுடைய கட்டாயம். காரணம், நாம் இந்த சமூகத்தில் இந்த நாட்டில் இறையாண்மையை பேணி சுதந்திரமாக நம்முடைய செயல்பாடுகளை, மஸ்ஜிதுகளை அமைத்துக் கொள்வதற்கு, நமக்கான வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்வதற்கு, நாம் சுதந்திரமாக நாம் தொழுவதற்கு தகுந்த ஆட்சி தேவை என்றால் அந்த ஆட்சியை முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களாகிய நாம் நம்முடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு என்ன சும்மா அதை போட்டு ஏங்க நம்ம என்ன ஓட்டா போட போறோம் அல்ல. இந்த தடவை மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா சொல்லுவாங்களே, இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லைன்னு. அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் ஒரு லிஸ்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்ப இப்போ நமக்கான உரிமையை நாம் விட்டு கொடுக்க கூடாது. இது இது நம்ம ஓட்டை நம்ம விட்டு கொடுக்கல, இந்த நாட்டில் நமக்கான உரிமையை நாம் விட்டு தருகின்றோம். அப்ப ஒவ்வொரு மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய நிர்வாகங்களும் இது விஷயமாக என்ன செய்யணும், தகுந்த முன்னேற்பாடுகளை செய்யணும், தகுந்த ஆலோசனைகளை கொடுக்கணும், தகுந்த வழிகாட்டல்களை செய்யணும். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு மஸ்ஜிதிலையும் ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ அல்லது அதற்கு கூடுதலாகவோ ஒரு படித்தவர்களுடைய ஒரு குழு ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த ஃபார்ம் யாருக்கு நல்லா ஃபில் பண்ண தெரியுமோ, யார் இது விஷயமாக நல்லா கொஞ்சம் அந்த துறையில சாமர்த்தியமானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஒரு குழு அமைக்கப்பட்டு மொஹல்லால இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் வந்தா, இல்ல எப்படி ஃபீல் பண்றதுன்னு தெரியல, இல்ல இது எப்படி செய்யறதுன்னு தெரியலன்னு சொன்னா அவர்களுக்கான வழிகாட்டல்கள் ஒவ்வொரு மொஹல்லாக்களிலேயும் ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்ஷா நம்முடைய மொஹல்லால இன்ஷா அல்லாஹ் நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை மேடவாக்கம் உலமாக்களுடைய மக்தப் பேரவையும் நம்முடைய ரஹ்மானியா ஜும்மா பெரிய பள்ளிவாசலும் இணைந்து இந்த எஸ்ஐஆர்னா என்ன, எஸ்ஐஆர்னுடைய சாதக பாதகங்கள் என்ன, இதை எந்த விஷயங்கள் கேட்பாங்க, இதை நம்ம எப்படி ஃபீல் பண்ணணும், எந்தெந்த விஷயங்களை சேர்க்கணும், சப்போஸ் மிஸ் ஆகிட்டேன்னு சொன்னா அடுத்து நம்ம செய்யக்கூடிய முன்னேற்பாடுகள் என்ன, இது எல்லா விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் ஒரு இரண்டு மணி நேரம் நம்முடைய முஹல்லால இருக்கக்கூடிய எல்லோரும் வர வேண்டும். இங்க வந்திருக்கக்கூடிய தொழுகையாளிகள் அனைவரும் வர வேண்டும். நம்முடைய முஹல்லா அப்படின்லாம் இல்லை, யாரெல்லாம் எந்த முஹல்லால இருந்து இங்க நம்ம ஜும்மாவுக்கு வந்திருக்கோமோ எல்லோரும் என்ன செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை வரணும். மிக அருமையாக இன்ஷா அல்லாஹ் அதற்கான ஒரு பயான் நிகழ்ச்சியாக இல்லாமல் ஒரு பயிலரங்கமாக இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஆஹ், மந்தவெளி ஈத்கா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் இலியாஸ் ரியாசி ஹசரத் அவங்க அவங்க இந்த விஷயத்துல ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க, அரசாங்கங்களோட அரசு துறையோட நெருங்கிய தொடர்புடையவர்கள். அதே நேரத்துல இது போல பல விஷயங்கள் வரக்கூடிய நேரத்துல முன்னணியிலிருந்து சமூகத்தை வழிகாட்டக்கூடியவர்கள். அவங்க இன்ஷா அல்லாஹ் வர்றாங்க. பயான் நிகழ்ச்சியும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். தேவைப்பட்டால் ப்ரொஜெக்டர்ல ப்ரொஜெக்டர்ல அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத காமிச்சு வரக்கூடியவர்களுக்கு இங்கேயே நம்ம ஃபார்ம் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் வர்றீங்களோ அந்த ஃபார்ம் பிரிண்ட் அவுட் எடுத்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடியவங்களுக்கு கொடுத்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத என்ன செய்வோம், நாம கொடுப்போம். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நாம காலையில கிளம்பி சாயங்காலம் போயிடுவோம். நம்ம வீட்டுல பெண்கள் தான் இருப்பாங்க. ஆபீஸ் போயிடுவோம், கம்பெனிக்கு போயிடுவோம், வேலைக்கு போயிடுவோம், வீட்டுல பெண்கள் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இதற்கான வழிகாட்டல்களை நாம் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சி எல்லா சமூகத்திற்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் தேவை என்ற காரணத்தினால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த நிகழ்ச்சிக்கு பெண்களுக்கான ஏற்பாடும் நம்முடைய மஸ்ஜிதுல மேல் தளத்துல செய்யப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா அவங்க பாட்டு வந்து இதெல்லாம் தெரியாதுங்க, எடுத்துட்டு போங்க, சும்மா எதையாச்சும் ஒண்ணு கொண்டு வரும். ஏன்னா சில பேத்துக்கு என்னென்ன தெரியாது, நாங்க இந்த பொருள்லாம் வாங்குறது இல்லை, எங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவோம். அதனால அவர்களுக்கான ஏற்பாடும் மேல் தளத்துல செய்யப்பட்டிருக்கு. எனவே நமக்கான உரிமை இது, நமக்கான உரிமை இது. இந்த உரிமைகளை நாம் கேட்டு பெற வேண்டும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. மஸ்ஜித் நபவி என்ன செய்யணும், விஸ்தீரிச்சு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருசுபடுத்தி கட்டணும் கட்டணும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மஸ்ஜித் நபவி சுத்தி இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கிட்ட கேட்டாங்க, ஹஜ்ரத் அபூ அப்துல் ரஹ்மான் பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் இந்த மாதிரி மஸ்ஜித் நபவி வந்து அந்த இடம் பத்தலை, அதனால உங்களுடைய அந்த இடங்களை எல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்க, எல்லா இதற்கு பதிலாக வேற இடத்துல உங்களுக்கு நான் இடம் தரேன், அல்லது இதற்கான காசு கொடுத்துடுறேன், அல்லது நீங்க அல்லாஹ்வினுடைய மஸ்ஜிதுக்கு நீங்க தாராளமா கொடுத்தா அதையும் வாங்கிக்கிறேன். சஹாபாக்கள் அப்படி இப்படி மாத்தி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டாங்க. இதுல ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வீடும் இருந்துச்சு. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வெளியூர் போயிருந்தாங்க வியாபார விஷயமா. வந்ததுக்கு பின்னாடி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூப்பிட்டு பேசினாங்க, இந்த மாதிரி எல்லாமே இடத்த கொடுத்துட்டாங்க, உங்க இடம் மட்டும்தான் இருக்கு, கொடுத்துருங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இல்லையே நான் கொடுக்குற ஐடியா இல்லைன்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சடார்னு என்ன பண்ணாங்கன்னா, நீங்க கொடுக்க முடியாதுன்னா விட்டுற முடியுமா, எல்லாமே கொடுத்துட்டாங்க, உங்க இது மட்டும்தான் இருக்கு, மஸ்ஜித் நபவிக்கு நாங்க வந்து மஸ்ஜித் நபவி விஸ்தீர்ணப்படுத்துறதுக்கு தான் கேட்கிறோம், அதனால நீங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எடுக்கிறது எடுக்கிறதா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. இப்போ இந்த இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா போய் வழக்கு தொடுத்துட்டாங்க, கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடு என்னுடைய இடம், ஹலீஃபா வந்து எ-, என்கிட்ட அபகரிச்சு மஸ்ஜிதினுடைய இடத்தோட சேர்க்கறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே வழக்கு விசாரணை போது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களையும் கூப்பிடுறாங்க. ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் விசாரிக்கிறாங்க. இப்ப என்னங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நான் எனக்குன்னு நான் கேட்கலையே, மஸ்ஜிதுக்கு தேவை, எல்லா இடமும் வந்துருச்சு, அந்த இடம் வந்தாதான் நாங்க ஏதாச்சும் கொஞ்சம் விஸ்தீர்ணம் பண்ண முடியும், கொஞ்சம் அகலப்படுத்த முடியும், கொஞ்சம் பெருசாக்க முடியும். அவர் மட்டும் தரமாட்டேன்னு சொல்லி சொல்றாரு, நான் என்னதான் செய்யறது அப்படிங்கிற அந்த விதத்துல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க பேசும்போது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட அல்லாஹ் தஆலா பைத்துல் முகத்தஸை கட்ட சொல்லி சொன்னான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதற்கான அந்த இடத்தை அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டே வரும்போது பனி இஸ்ரவேலர்களுடைய ஒ-, ஒ-, ஒருத்தருடைய இடம் வந்து அந்த இடத்துல இருக்கு. அவர்கிட்ட கேட்டாங்களாம், இந்த மாதிரி இந்த இடத்த கொஞ்சம் விலைக்கு கொடுத்துருங்களேன். அவர் சொன்னாரா, நான்லாம் தர்ற ஐடியா இல்லை, தரலாம் முடியாதுன்ட்டார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களா மனசுக்குள்ளேயே, தரலன்னா என்ன, எடுக்கிறது எடுக்கிறது தான். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தாவூத் நபிக்கு வஹி அறிவிச்சானா, என்னை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்படுகின்ற ஒரு மஸ்ஜிதுல அடுத்தவங்க கிட்ட அபகரிச்சது, அடுத்தவங்க அனுமதி இல்லாம உள்ள அந்த பணம் காசு இடத்தெல்லாம் சேர்த்து நீங்க எதை நீங்க ஆசைப்படுறீங்க, அதனால உங்களுக்கு இந்த பைத்துல் முகத்தஸை கட்டக்கூடிய அந்த அக்ரிமெண்ட்டை நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னா.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், எனக்கு இல்லைனாலும் என்னுடைய மகனுக்காச்சும் சுலைமான் நபிக்காச்சும் அந்த உயர் உயர்ந்த அந்தஸ்தை கொடுங்க அப்படின்னு சொன்னவங்கன்னா, கடைசியாக ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் என்ன செஞ்சாங்க, பைத்துல் முகத்தஸை கட்டி குடிச்சாங்க, கட்டி முடிச்சாங்க. இன்னொரு ரிவாயத்துல இருக்கு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே அந்த வேலையை முன்னெடுத்து இவங்க முடிச்சாங்க அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த செய்தியை சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நான் ஒரு விஷயத்துக்கு வந்தா நீ என்ன என்னப்பா நீ என்னை எங்கேயோ கொண்டு போயிட்ட, எனக்கு இந்த இடமே வேணாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க போயிட்டாங்க. அதற்கு பிறகு ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சந்திச்சு, நான் என்னுடைய இடத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஸ்ஜிதுக்கு அவங்களுடைய இடத்துல விஸ்தீர்ணம் பண்றதுக்கு அதிகப்படுத்துறதுக்கு நான் கொடுக்காம இருப்பானா, தாராளமா எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா, ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடியவருடைய உரிமைகள் தட்டி பறிக்கப்பட்டால் அதை கேட்பதற்கான முழு அதிகாரமும் அதை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்ற முயற்சியும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அதற்கான உரிமை எனக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டிதான் நான் இந்த மாதிரி வழக்கு தொடுத்தேன், வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது அதை கேட்டு பெறக்கூடிய அந்த தைரியம், அதற்கான முயற்சிகள் இருக்க வேண்டும். எனவே இது நமக்கு மட்டுமல்ல, இது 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 வந்து பொதுவாக எல்லோருக்கும் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் சமீபத்துல பீகார்ல நடந்த அந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டர்ஸ் டெலிட் அப்படிங்கிறது ஏதோ இந்த போன்ல ஒரு நூத்தி ஐம்பது ஜிபி இரநூறு ஜிபி போன்ல லேப்டாப்ல டக்குன்னு டெலிட் கொடுத்தோம்னா மொத்தமா டெலிட் ஆகிற மாதிரி இருக்கு. அதனால வந்து நமக்கான உரிமைகளை பெற வேண்டும், அதற்கான தெளிவு இருக்கணும். நம்ம அரசாங்கங்களை குறை சொல்லக்கூடாது. ஒரு விஷயம் நல்லா விளங்கிக்கிங்க, அரசாங்கம் அப்படி இப்படி, முதல்ல நம்ம கிட்ட டாக்குமெண்ட் கரெக்டா இருக்கா? ஆதார் கார்டு இப்ப எல்லாத்துலயுமே அப்படிதான். நம்ம ஆதார் கார்டு ஒரு அட்ரஸ்ல, ஓட்டர் ஐடி ஒரு அட்ரஸ்ல, கேஸ் ஒரு அட்ரஸ்ல, இப்படி எல்லாம் மாறி மாறி தான் இருக்கு. வர்றவனே குழம்புவோம். எல்லாத்தையுமே அப்படிதான். இப்ப என்னுடையதான் அப்படிதான் இருக்கு. அப்ப அந்த முதல்ல நாம நம்முடைய ஆவணங்களை அதற்கான ரெக்கார்ட்ஸை சரி பண்ணணும், அதற்கான முயற்சி செய்யுங்க. அரசாங்கம் குறை சொல்லி மோடி புராணமே பாடிக்கிட்டு இருக்க கூடாது. அசல் யார் வந்தாலும் இதுதான். அடுத்த வருஷம் கேட்டாலும் கொடுக்கணும், எப்ப கேட்டாலும் கொடுக்கணும். அவங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை தான் கேட்கிறாங்க. அந்த ஆவணங்களை சரி பண்ணி சரி செய்து வரக்கூடியவர்களிடத்தில் நாம கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யணும். மிக குறிப்பாக நம்முடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகளுக்கு இதற்கான விழிப்புணர்வு கொடுக்கணும்.
அதே போல நம்முடைய வீடுகள்ல சில பேர் போன எலெக்ஷன்ல ஓட்டு போடாம இருந்திருப்பாங்க, நியூ ஓட்டர்ஸ்ல வருவாங்க. அவங்கள இணைச்சி என்ன செய்யணும், நம்முடைய வீட்-, வீட்டில் அந்த வாக்காளர்களுடைய அந்த உரிமையை, அந்த வாக்கு செலுத்தக்கூடிய உரிமையை பெற்றவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும். அவன் அடுத்த வருஷம் வெளிநாடு போயிடுவான், அவனுக்கு எதுக்குன்னு இல்லை. இந்த நாட்டில் இனி நாம் ஒவ்வொரு ஆவணங்களையும் ஒவ்வொரு ரெக்கார்ட்ஸையும் பேணி பாதுகாக்கணும். இவ்வளவு நாள் எப்படியோ போயிடுச்சு, ஆனால் இனி அதற்கான தேவை இருக்கின்றது. எனவே நாம் சுதாரித்துக் கொள்வோம், அதற்கான தேவையான ஏற்பாடுகளை செய்வோம். மீண்டும் ஒரு முறை நம்முடைய மஸ்ஜிது சார் இணைந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதுல ஒரு சிறந்த ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிற முழு தெளிவும் அதனுடைய சாதக பாதகங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ப்ரொஜெக்டர்ல போட்டு ஒரு வகுப்பாகவே எடுக்கப்படும். அதனால எல்லோரும் வாங்க. மிக குறிப்பாக எப்போது நம்ம சொல்லுவோம் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்கன்னு, முடிஞ்ச அளவுக்கு சின்ன பிள்ளைகளை அழைத்து வருவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னு சொன்னா பயான் நிகழ்ச்சின்னா நம்ம சிந்தனைகள் எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை. சின்ன பிள்ளைகள் வந்தாங்கன்னு சொன்னா ஒன்று இடம் ஒன்று, ரெண்டாவது அவங்களுடைய இது வந்து வேற பக்கம் இருக்கும், நாம பேசிக்கிட்டு இருக்கிறது வேறையா இருக்கும். அதனால முடிஞ்சிச்சுன்னு சொன்னா தெளிவான பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க. அதே நேரத்தில் ரொம்ப சிறிய பிள்ளைகளை, ஆஹ், அழைத்து வருவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல பெண்களுக்கான ஏற்பாடு மேல செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த சமூகத்தை பாதுகாப்பானாக, இந்த நாட்டை பாதுகாப்பானாக, இந்த இங்கே இருக்கக்கூடிய அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா மன்னித்தருள்வானாக. நம் அனைவருடைய வாழ்விலையும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.